பாக்கெட் பாக்கெட்டாக பிரெட் வாங்கினாலும் உங்கள் பசங்க சாப்பிடாம வேஸ்ட் பண்ணுறாங்களா? அப்போ இப்போ ட்ரெண்டிங்கில் லேட்டஸ்ட்டாக போயிட்டு இருக்க இந்த பிரெட் கஸ்டர்ட் ரெசிபியை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இதுக்கு அடிக்டாகவே ஆயிடுவாங்க. அந்த அளவுக்கு செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? இது பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாகவே எனக்கு இந்த மாதிரி பிரெட் கஸ்டர்ட் ரெசிபி செய்யணும்னு ஆசை ஆசையாக இருந்தது. ஸோ நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. அப்படி எடுத்து சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் ஈஸியாகவும் செய்கிறதுக்கு இருந்ததுங்க. இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை எங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தேன். ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து நம்ம ப்ரெட் எடுத்துக்கலாம். நான் ப்ரெட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ப்ரெட்டு மூணு அதாவது மொத்தம் ஆறு ப்ரெட்டு எடுத்திருக்கேன். அதில் வந்து மூணு செட்டு நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த ப்ரெட்டு அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தோசை தவா வச்சிடலாம். தோசை தவா ஹீட் ஆனோன்னா பட்டர் வந்து ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ப்ரெட்டை வந்து நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி டோஸ்ட் பண்ணி எடுக்கும் போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌனிஷாக வரும். ஸோ நான் வந்து பட்டர் போட்டு தோசை தவாலே வந்துட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்துட்டேன். உங்கள்கிட்ட வந்து ஓவன் இருந்தால் கூட நீங்கள் லைட்டாக வந்துட்டு இந்த மாதிரி வந்து ஓவனில் வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ ப்ரெட் எல்லாத்தையுமே ஒவ்வொரு ப்ரெட்டாக இந்த மாதிரி வந்து நான் வந்து பட்டர் வச்சு ரோஸ்ட் பண்ணியிருக்கேன். பட்டர் இல்லைன்றவங்க தாராளமாக நெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஓகே, இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம இதுக்கு வந்து ரெடி பண்ணுறது custard powder. ஓ கஸ்டர்ட் பிரெட் ரெசிபி தான் நம்ம செய்ய போகிறோம். அதனால் கஸ்டர்ட் பவுடர் வந்து இது கடைகளில் எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். ஐம்பது ரூபா தான் பாக்கெட். நான் வீட்டில் செஞ்சது. இதில் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துட்டு கொஞ்சம் பாலை நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா நல்லா எல்லோ கலராக வரும். நான் கஸ்டர்ட் பவுடர் எப்படி செய்யணுன்றதையும் அடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ நம்ம கஸ்டர்ட் பிரெட் ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு தோசை தவா வச்சுட்டு கொஞ்சம் பால் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் சக்கரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துட்டு இப்போ ப்ரெட்டை வந்து அப்படியே ஸ்லைஸ் ஸ்லைஸாக அப்படியே ஒரு ஒரு செட்டாக வந்து இந்த மாதிரி வந்து அடுக்கி வச்சுருங்க. இப்போ வந்து நம்ம மூணு செட்டு மூணு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ கஸ்டர்டு மில்க்கு கலந்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை மேலே வந்து போட்டுருங்க. அதுக்கப்புறம் மேலே சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து நம்ம நட்ஸு போடணுங்க. அதுதாங்க இதில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு. இப்போ வந்து பாதாம் பருப்பு வந்து நான் வந்து நல்லா மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா காய்ச்சி ஆற வச்சுருங்க பாலை. அதுக்கப்புறம் இதில் வந்து மறுபடியும் வந்து நம்ம பால் சேர்த்துக்கலாம். இது ஒரு ஸ்வீட்டாக இருக்குங்க. செம்ம செம்ம டேஸ்ட்டுன்னு தான் சொல்லணும். அவ்வளோ ஒரு சூப்பரான பிரெட் கஸ்டர்ட் ரெசிபியை உங்கள் பசங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நீங்கள் ரெடி பண்ணிடலாம். நான் பால் வந்து மறுபடியும் வந்து இதில் அப்ளை பண்ணுறேன். அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து பிளேட்டில் வந்து இதை எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதாங்க. ஒரு மினிட் ஒன் மினிட்ல நீங்கள் டக்குன்னு அப்படியே வந்து பிளேட்டில் மாற்றிடலாம். ரொம்ப இப்போ பாருங்கள், நல்லா ஸ்பாஞ்சாக சாஃப்டாக அவ்வளோ நல்லா அந்த பாலில் வந்து ஊறி இருக்கும் இந்த ப்ரெட்டெல்லாம். அதோடு இல்லாமல் நட்ஸு இதில் நம்ம சுகர் போட்டிருக்கோம். செம்ம ஒரு டேஸ்ட்டுன்னு தான் சொல்லணும். இதை வந்து அப்படியே வந்து நம்ம பிளேட்டில் ஒவ்வொரு ப்ரெட்டாக வந்து செட் செட்டாக எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து சர்வ் பண்ணுவோம். இது குழந்தைங்க வந்து ஸ்பூன் வச்சு அப்படியே தாராளமாக சாப்பிட்லாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு உங்கள் குழந்தைங்க ப்ரெட்டு சாப்பிடாம வீணடிக்கிற அந்த ப்ரெட்டாக இதை மாதிரி ஒரு டேஸ்டான கஸ்டர்ட் பிரெட் ரெசிபியை இன்றைக்கி இப்போவே வந்து மில்கை வச்சு சூப்பராக டேஸ்ட்டாக செஞ்சு கொடுங்க. ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. அப்புறம் என்னங்க, பாக்கெட் பாக்கெட்டாக ப்ரெட்டை வாங்கி வேஸ்ட் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை மறந்துடாமல் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. இனிமேல் பிரெட் இருந்தால் ஒரு டேஸ்ட்டான ஹெல்த்தியான பிரெட் கஸ்டர்ட் ரெசிபியை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ் இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணால் நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நீங்களும் இந்த வீடியோவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறந்துடாமல் சொல்லுங்கள். Thank you.